ஹாய் நண்பர்களே, வணக்கம்.
கிட்ட
2 நாளாக லைவ் போட முடியல,
நீ போடு, நீ போடு.
அதான் இன்னைக்கு நான் போட்டிருக்கேன்.
அட பாவி. ஓர ஓர ஓர. அட பாவி.
வணக்கம்.
எவ்வளோ?
ஹாய் தனசேகரன்.
இந்த பாரு.
சிஸ்டர் இல்லை, அவங்க கொஞ்சம் வேலையாக இருக்காங்க, அப்புறமா வருவாங்க. ஹாய் ஹேமமாலினி சிஸ்டர், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
காமி.
அடுத்த கொஷின் வந்திருக்கு.
காமி.
எங்கள் அக்கா சிவப்பு, குளித்தால் கருப்பு, அது என்ன?
நான் பாத்துக்கிறேன். மணி போறேன். கீழே.
அடுப்பு கறி தான் கரெக்டான விடை.
சாண்டில சேரு. ம்.
அடுத்து, நிலத்தில் முளைக்காத செடி, நிமிர்ந்து நிற்காத செடி, அது என்ன?
தருவேன்.
தலைமுடி தான் கரெக்டான விடை.
போடு சாப்பிட்டு. ஏய்.
அடுத்த கொஷின் வந்துச்சு. கையில்லாமல் நீந்துவான், கால் இல்லாமல் ஓடுவான், அவன் யார்?
Not do it. Correct.
Hema Malini sister மட்டும் தான் பண்றாங்க, வேற யாரும் பண்றாங்க. என்னாச்சு? தனசேகரன் பண்றாரு.
மட்டும் புஷ், மட்டும் புஷ், மட்டும் புஷ்.
ஹாய் நண்பர்களே, லைவ் போயிருக்கு.
நான் வைக்கிறேன். எப்படி
2 நாளாக வரலன்றதுனால யாரும் வரலையா? கமெண்ட்ஸ் பண்ணுங்க,
எப்படா எப்படா
ஆன்சர் சொல்லுங்க.
எப்படா?
இளமையில் பச்சை, முதுமையில் சிவப்பு, குணத்திலே எரிப்பு, அது என்ன?
நானும் வைக்கணும்ல. மாமா பிச்சுட்டு வா.
இளமையில் பச்சை, முதுமையில் சிகப்பு, குணத்திலே எரிப்பு, அது என்ன? தனசேகரன் மிளகாய் சொல்லியிருக்காங்க. மிளகாய் தாங்க கரெக்டான விடை.
இந்த
Hi Pavithra Pavi, hi Sharmila sister, எப்படி இருக்கீங்க? புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பவித்ரா, அண்ட் லைக் பண்ணுங்க.
வேற.
Thanks Sharmila. Fifth Lyca? எப்பயும் ஃபஸ்ட்டு வருவீங்க.
எங்க போறடா?
ஆ ஓகே ஹேமா மாலினி, சாரி, நான் பொறுமையாக வெயிட் பண்ணுறேன், எல்லாருக்கும் டைம் கொடுப்பேன். ம் ஓகே. கடிப்பட மாட்டான், பிடிபட மாட்டான், அவன் யார்? எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
தண்ணீர் சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணிக்கலாம். தண்ணீர் தாங்க கரெக்டான விடை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஆட்ஸ் நிறைய வந்துட்டு இருக்குங்க. தான் ஆட்ஸ் வருது என்னன்னு தெரியல. அடுத்த கொஷின் வந்திருக்கு. மழையோடு வந்து மழையோடு சென்று விடும். டேய், இதற்கு வாழ்வு ஒரு நாள் மட்டுமே, அது என்ன? மழையோடு வந்து மழையோடு சென்று விடும், இதற்கு வாழ்வு ஒரு நாள் மட்டுமே. ஈசல் சொல்லிக்கிறீங்க, செக் பண்ணிக்கலாம். ஈசல் தான் கரெக்டான விடை. அடுத்த கேள்வி, கருப்பர்கள் மாநாடு போட்ட இடத்தில் கண்ணீர் பிரவாகம், அது என்ன? கருப்பர்கள் மாநாடு போட்ட இடத்தில் கண்ணீர் பிரவாகம், அது என்ன? மேகம் சொல்லியிருக்கீங்க. பிளர்ராக இருக்கா சிஸ்டர்? எதனாலும் தெரியல, என்னோடது வந்து வந்தால் மட்டும் பிளர்ராக இருக்குன்றீங்க. சரி, நான் செக் பண்ணுறேன். ஆனால் நெட்டுலாம் அதில் ஃபுல்லாக தான் இருக்குது, எதுவும் ப்ராப்ளம் இல்லை. அதனால எனக்கு ஏன் அப்படி ஸ்ட்ரீமிங் ஆகுதுன்னு தெரியல. கருமேகம்னு சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணலாம். கருமேகம் கரெக்டு வரல. மேகம் கருமேக ஆன்சர் கார்மேகம் தான் கரெக்டான விடை. எல்லாரும் கிளியரா இல்லைன்றீங்களா? ம் சொல்றதுன்னு தெரியல. அது நான் செக் பண்ணுறேன். என்னோட சைடில் நெட்டு கரெக்டாக இருக்குது. எதனால தெரியல. சரி பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் வந்திருக்கு. சின்ன பாப்பா குழியில் விழுந்ததும் அடிபடாமல் எழுந்திருவாள், அவள் யார்? சின்ன பாப்பா குழியில் விழுந்ததும் அடிபடாமல் எழுந்திருவாள், அவள் யார்? பணியாரம் தான் கரெக்டான விடை. வேற போடுவேன்றீங்களா? இப்போ லைவ் இந்த டைட்டில் செட் பண்ணிட்டேன். நான் நெக்ஸ்ட் லைவ்ல வேற போடுறேன் ஷர்மிளா. ஓகேவா? படம் பார்த்து விடை சொல்லிட்டு போடுறேன். இல்லைன்னா வேற இருக்குது, வார்த்தைகள் விளையாட்டு இருக்குது. சரியா? அடுத்த கொஸ்டின் வந்திருக்கு. கண் மூக்கு காது வாய் இல்லாத முகம், அது என்ன முகம்? கண் மூக்கு காது வாய் இல்லாத முகம், அது என்ன முகம்? கண் மூக்கு காது வாய் இல்லாத முகம், அது என்ன முகம்? என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆன்சர் தெரியலையா? இல்லை எனக்கு கமெண்ட் ஷோ ஆகலையா?
அறிமுகம் வந்திருக்கு. அடுத்தது பார்ப்போம். அடுத்த கொஷின். இரு கொம்புகள் உண்டு மாடு அல்ல, வேகமாய் ஓடும் மான் அல்ல, கால்கள் உண்டு மனிதன் அல்ல, அது என்ன? இன்னொரு வாட்டி படிக்கிறேன். இரு கொம்புகள் உண்டு மாடு அல்ல, வேகமாய் ஓடும் மான் அல்ல, கால்கள் உண்டு மனிதன் அல்ல, அது என்ன? ஆமாங்க, மிதிவண்டி தான் கரெக்டான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம்.
நீதான்.
ஆடு கட் ஆயிடுச்சு. சுமையும் தாங்கும் உதயம் கொடுக்கும், அது என்ன? சுமையும் தாங்கும் உதயம் கொடுக்கும், அது என்ன? ராஜ் திலகம் சிஸ்டர், ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தவங்கள. கழுதை சொல்லியிருக்கீங்க. செக் பண்ணிக்கலாம். கழுதை, கழுதை தாங்க கரெக்டான விடை. மரம் ஏறும் அண்ணாச்சிக்கு முதுகில் மூணு சூடு, அது என்ன? மரம் ஏறும் அண்ணாச்சிக்கு முதுகில் மூன்று சூடு, அது என்ன?
மலையேறும் அண்ணாச்சிக்கு முதுகில் மூன்று சூடு, அது என்ன? ஹாய் சுகின், புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹாய் ஞானா கர்த்தம், புதுசாக வந்திருக்கேன் எங்கள் சேனலுக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் எல்லா லைவும் உங்களுக்கு வரும். சரியா? அனில் சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணிக்கலாம். அனில் தாங்க சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். தாடிக்காரர் அரசனுக்கு காடெல்லாம் சொந்தம், அவன் யார்? தாடிக்காரர் அரசனுக்கு காடெல்லாம் சொந்தம், அவன் யார்? தாடிக்கார அரசனுக்கு காடெல்லாம் சொந்தம், அவன் யார்? ஆமாம் ராஜ்திலகம் மேடம், மொபைல் அவங்களோட இஷ்யூ. நான் இன்னைக்கு ஏழுலேருந்து நான் இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கோம் நான் போட்டிருக்கேன். அவங்க மொபைல் ரெடி ஆயிடுச்சுன்னா நான் போடுறேன். ஆன்சர் ராஜ்திலகம் மேடம் மட்டும் சொல்லியிருக்காங்க. சுகன் சிங்கம் சொல்லியிருக்காங்க. சிங்கம் சிங்கம் தாங்க சரியான விடை. Thank you Sugan. அடுத்த கொஸ்டின் வந்திருக்கு. முன்கால் கையால் இருக்கும், முன்கால் கையால் இருக்கும், குட்டி வாழுமிடம் பையாக இருக்கும், அது என்ன? இது உங்களுக்கு எல்லாரும் ஈஸியாக தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஷர்மிளா சிஸ்டர், அதான் உங்களுக்கு இப்போ கம்யூனிட்டியில் போட்டிருந்தோம், 2 நாளைக்கு வர மாட்டேன்னு. அது 3 நாள் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. மண்டேலேருந்து இன்னிலேருந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறோம் லைவ் போட. சரியா? கங்காரு சொல்லி கரெக்டான விடை. ஹாய் மர்மிதா ஹெம், ஹாய் ஜிபி. என்னோட சேனலுக்கு புதுசாக வந்ததா என்னோட சேனல் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி ஆல் கொடுத்துருங்க நோட்டிஃபிகேஷன். அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற லைவ் எல்லாமே அடிக்கடி உங்களுக்கு வரும். அடிக்கடி தாவுவான் அரசியல்வாதி அல்ல, அவன் யார்? அடுத்த கொஸ்டின், அடிக்கடி தாவுவான் அரசியல்வாதி அல்ல, அவன் யார்? ஹாய் பூவி, பூவி கவி. என்னோட சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஹரிஷ் நீங்களும் பண்ணிக்கோங்க. லைக் போட்டுக்குங்க. இப்போ யாரெல்லாம் வந்து கேம் விளையாடிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் லைக் போட்டுக்குங்க. ஹாய் மணிமேகலை.
என்னோட சேனலுக்கு வரீங்கன்னா லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏய் ராதிகா உதயகுமார் குரங்கு சொல்லியிருக்கீங்க. குரங்கு தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். தண்ணீர் இல்லாத தடாகத்தில் தாவி பாயும் கப்பல் அது என்ன? தண்ணீர் இல்லாத தடாகத்தில் தாவி பாயும் கப்பல் அது என்ன? ஹாய் பாலசுந்தரி சிஸ்டர். யாரெல்லாம் புதுசாக வரீங்கன்னா லைக் போட்டுங்க, பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்சர் எல்லாரும் பண்ணீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஹேமாமாலினி சிஸ்டர் எங்கேயோ போயிட்டு இப்போ தான் வராங்க. ஒட்டகம் தான் கரெக்டான விடை.
முட்டை.
அடுத்த கொஸ்டின் வந்திருக்கு. வெடி வெடித்தும் இடித்தும் விழாத கோட்டை அது என்ன? வெடி வெடித்தும் இடிந்தும் விழாத விடிந்து விழாத கோட்டை அது என்ன? ஹாய் ஹேமாமாலினி சிஸ்டர். அது முதல் கரெக்டாக பாருங்க. உங்க வேலையை ஃபர்ஸ்ட் பாருங்க. வெடி வெடித்தும் இடிந்து விழாத கோட்டை டேய், அது என்ன? சைலண்ட் இருப்பா. வானம் சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணிக்கலாம். வானம் தாங்க சரியான விடை. ஷரோ.
ஷரோய் லைவ்ல போ.
ஊர் அறிந்த காரம் ஊரை அடக்கும் காரம் அது என்ன காரம்? செல்லமா பேசல, நீ பேசுற. ஹாய் சொல்லு. ஆ ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதிகாரம் சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணிக்கலாம். அதிகாரம் தாங்க சரியான விடை. அடுத்த கொஸ்டின், உலகையெல்லாம் ஒப்பிட்டு வளர்த்தவர் அவர் யார்?
ஹாய் ஹாய் ராஜ் திலகம் சிஸ்டர். ஒரு பேர் வந்து ஷர்வேஷ். 2 இயர்ஸ் தான். கடல் சொல்லியிருக்கீங்க எல்லாம். கடல் செக் பண்ணிக்கலாம். கடல் தாங்க சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போய்க்கலாம். பறந்து செல்லும் பறவையும் அல்ல, பால் கொடுக்கும் விலங்கும் அல்ல, அது என்ன? பறந்து செல்லும் பறவையும் அல்ல, பறந்து செல்லும் பறவையும் அல்ல. Hi Kamaladevi sister. Hi Karthik Jeeva, Mani Mani Mangi, Harisha. யாரெல்லாம் புதுசாக வரீங்களோ கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வவ்வால் சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணிக்கலாம். ஆமாம், வவ்வால் தாங்க. அது ஒரு பாலூட்டி, ஆனால் பறக்கும். இது நம்ம எல்லாம் ஸ்கூல்லேயே படிச்சிருப்போம். அடுத்த கொஷின் வந்திருக்கு. எனக்கு 9 கை, அது என்ன? ஒற்றை கால் மனிதனுக்கு 9 கை, அது என்ன? ஹாய் மேனகா சிஸ்டர். போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. எப்பவுமே தேவை, அப்போ தான் எங்களுக்கும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும், நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க. மரம் சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணிக்கலாம். தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். ஓடுமாம் சாடுமாம் ஒற்றை காலில் நிற்குமாம், அது என்ன? ஓடுமாம் சாடுமாம் ஒற்றை காலில் நிற்குமாம், அது என்ன? ஹாய் மேனகா, எப்படி இருக்கீங்களா? கார்த்திக். ஹாய் பாரதி ஆறுமுகம், எப்படி இருக்கீங்க? கதவு சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணலாம். ஆமாங்க, கதவு தான் சரியான விடை.
வெள்ளை மாளிகையில் மஞ்சள் புதையல், அது என்ன? வெள்ளை மாளிகையில் மஞ்சள் புதையல், அது என்ன? வெள்ளை மாளிகையில் மஞ்சள் புதையல், அது என்ன? முட்டை சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணிக்கலாம். முட்டை, முட்டை தாங்க சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போய்க்கலாம். தன் மேனி முழுவதும் கண்ணுடையாள், தன்னிடம் சிக்கியோரே அவள் யார்? தன் மேனி முழுவதும் கண்ணுடையாள், தன்னிடம் சிக்கியவரை சீரழிப்பாள், அவள் யார்? ஹாய் உமா சிஸ்டர், உமா சங்கரே. நீங்கள் சேனலுக்கு புதுசாக வந்து பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. மீன் வலை சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணிக்கலாம். சில பேர் செக் பண்ணிக்கலாம். மீன் வலைக்கு ஆப்ஷன் இருக்கு, மீன் வலை தான் கரெக்டான விடை. சொல்ல முதல் எழுத்து உயிரெழுத்தின் இரண்டாம் எழுத்து, கடைசி மூன்றும் வரும் முன் எச்சரிக்கை தேவை. முதல் எழுத்து உயிர் எழுத்து, உயிரெழுத்தின் இரண்டாம் எழுத்து, கடைசி மூன்று எழுத்து மூன்றும் சேர்ந்தால் ஒரு எண்ணிக்கை. மொத்தத்தில் இது வரும் முன் எச்சரிக்கை தேவை, அது என்ன? சூப்பருங்க, எல்லாம் கமெண்ட்ஸ் பண்றீங்க. ஹாய் வெங்கடாச்சலம், எப்படி இருக்கீங்க? கமெண்ட்ஸ் வந்து ஆபத்தில் இருக்கீங்க, செக் பண்ணலாம். கரெக்டுங்க, ஆபத்து தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போலாம். முதல் இரண்டை எழுந்தால் ஒளி இல்லை, கடைசி இரண்டில் ஒளி இல்லை. ஓ சாரி, கடைசி இரண்டில் ஒளி உண்டு, அது என்ன? முதல் இரண்டை